அலைஹிஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 18 வருடங்கள் நோய்வாய்ப்பட்டாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அவங்க உடம்புல இருந்த கொப்பளங்கள், அவங்க உடம்புல இருந்த வேதனைகள், இருந்த புழுக்கள், எவ்வளவு வேதனைப்பட்டு ஒரு சின்ன சின்ன நம்மளுக்கு நோய்களை நம்ம தாங்க முடியுதா? தாங்க முடியாம நம்ம விடுறது முதல்ல எதா இருக்கிற இறை அச்சத்தை தான் நம்ம விடுறோம். ஏதாவது நம்மளுக்கு உடம்புக்கு என்னமாவது வந்துருச்சு, ஒரு தலைவலி வந்துருச்சு, ஒரு உடம்பு வலி வந்துருச்சு, எதை எடுத்தாலும் என்ன சொல்லிடுறோம், எதை சொல்றோம், அமல் தான் நம்மகிட்ட இருந்து போகுது. ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு நோய்வாய்ப்பட்டு இருந்துமே என்ன சொன்னாங்க? அன்னி மசன்னி எல்லோரும் அந்த அருகமர் ராஹிமின்றாங்க. நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன், நீ அருகமர் ராஹிமீனா இருக்க. அந்த வார்த்தையை சொன்னாங்க அல்லாட்ட. அல்லாஹு தாலா அதை ரசிச்சு அவங்களுக்கு நோயை என்னன்னு குணப்படுத்தினா, எனக்கு குணப்படுத்தி கொடுன்னு நான் கேட்கவே இல்லை. ரஹிமாமா சொல்றாங்க, நீங்க அல்லாட்ட கேட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு குணப்படுத்தி கொடுத்துருவானே. அப்ப சொல்றாங்க, அல்லாஹ் என்னை 80 வருஷம் நோய் நொடி இல்லாம வாழ வச்சான். இந்த 18 வருஷத்துக்காக வேணே அல்லாட்ட கேட்க சொல்றீங்க, வெக்கமா இருக்கு எனக்கு. 80 வருஷம் நான் அப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கல, அல்லாட்ட நான் ஒண்ணுமே செய்யலையே அப்படின்னு சொல்லி அல்லாட்ட அந்த மாதிரி அல்லாஹ்க்கு நம்ம நல்லா இருக்கிற நேரத்துல நம்ம அல்லாஹ்வை புகழ்ந்தோம்டா, அல்லாஹ் நம்மளை நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது, நம்ம சிரமங்கள்ல இருக்கும்போது, சிக்கல்ல இருக்கும்போது நிச்சயமா அல்லாஹ் நம்மளை நன்றி செலுத்துவான். நம்ம மேல அல்லாஹ் தாலா நன்றி செலுத்துவான். நம்பிக்கையோடு அவனுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறதுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெரிய வரலாறு. அல்லாட்ட கேட்குறாங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், இனி நான் நோய்வாய்ப்பட்டிருக்கேன் 2 தடவை விசாரிப்பேன், காலையும் மாலையும் ஐயூபே எப்படி இருக்கீங்கன்னு கேட்பேன். நான் அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ்ன்னு நான் சொல்லுவேன். இப்போ நீ 2 தரம் தானே, நீ ஒரு தரம் தானே கேட்குற, ஒரு 2 தரம் கேட்க மாட்டேங்கிறியே அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்கள் நோயோட சிரமத்தோட என்னை இங்கே நினைவு கூர்ந்ததுனால உங்களை 2 தரம் நான் கூப்பிட்டேன். இப்போ நீங்கள் நோயெல்லாம் விலகிருச்சு உங்களுக்கு, நீங்கள் நல்லா சலாமத்தாக இருக்கீங்க, அதனால உங்களை நான் என்ன செஞ்சேன், ஒரு தடவை விசாரிக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னானா. அப்போ நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலா நாட்ட பிரகாரம் நம்மளுக்கு சிறு சிறு சோதனைகள் இல்லாமல் இது துனியா இல்லை. வேலை செய்கிற இடத்துல எல்லாம் தானமா இருக்கும், வேர்வை இருக்கும், உடம்பு வலி இருக்கும், வேலை செஞ்சால் எல்லாம் தானே இருக்கும். இது வேலை செய்ய இடம் தானே, கூலி வாங்குற இடம் எங்கே? மறுமையில தான் நம்மளுக்கு கூலி. இது கூலி கொடுக்கப்படுற இடமே இல்லை. அப்போ நம்ம இன்ஷா அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் போல பொறுமை காத்து நம்ம நோய் நொடிகளில் இருந்து அல்லாட்ட எனக்கு சலாமத்தை தாயா அல்லா, சிஃபாவை தாயா அல்லா, நோய்களை எல்லாம் விலகக்கூடிய பாக்கியத்தை தாயா அல்லா, பெரும் பெரும் நோய்கள்ல இருந்து எங்களை பாதுகாத்துறியா அல்லா அப்படின்னு அல்லாட்ட மனமுருகி துவா கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நோய் சிஃபா ஆன நாளும் இந்த ஆசுராவுடைய நாள் ஞாபகம் வச்சுக்கணும்.